அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஐப்பசி மாசம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? உங்களுடைய ராசிநாதனான புத பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். அவர் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறார். இந்த சிஏ, ஐசிடபிள்யூ, ஏசிஎஸ் எழுதக்கூடிய எழுதியிருக்கின்ற மிதுன ராசி மாணவர்களுக்கு இந்த ஐப்பசி மாசம் பொற்காலம்னு சொல்லலாமா? கண்டிப்பா பொற்காலம்னே சொல்லலாம். என்ன அப்படின்னாக்க, கடந்த காலகட்டங்கள்ல தேர்ச்சி முறையில விகிதாச்சாரத்துல குறைவா இருந்து தேர்ச்சி பெறாத அத்தனை பேரும் தேர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல இந்த மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு லாட்ரி, ரேஸு இவங்க எல்லாருமே இதுல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர் திடீர்னு மறைஞ்ச இடத்துல இருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல பார்த்தோம்னாக்க, இந்த உடல் உறுப்புகள் பங்கம் பட்டிருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல அந்த பங்கங்கள் நீக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துல குரு பகவான் அமைஞ்சிருக்கிறதுனாலையும் அதனால உங்களுக்கு நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு திருமணம் தடை தாமதம் அத்தனையும் விலகி கண்டிப்பா திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஐப்பசி மாசத்துல உண்டு. இதை தவிர நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்காத மிதுனராசி என்பவர்களுக்கு சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்கும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய காலகட்டங்கள். சைக்கிள் வச்சிருக்கிறவங்க டூ வீலரும், டூ வீலர் வச்சிருக்கிறவங்க காரும், கார் வச்சிருக்கிறவங்க சேடன் ரக கார்களும் லக்ஸரிக்கான லக்ஸரியான கார்களும் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஐப்பசி மாசத்துல மிதுன ராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். அதே போல வீட்டை ரெனோவேஷன் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய என்பவர்களுக்கு வீடு ரெனோவேஷன் ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வீடு வாங்கணும்னு முயற்சி எடுக்கிறவங்க, புதிய இடம் வாங்கணும்னு முயற்சி எடுக்கிறவங்க அத்தனை பேருக்கும் கேட்டா கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தனஸ்தானத்துல தனக்காரகனான குரு உச்சம் பெற்று இருக்கிறதுனால இந்த ஐப்பசி மாசம் மிதுன ராசி என்பவர்களுக்கு அமோகமான மாசம்னு சொல்லலாமா? அமோகமான மாசம்னு சொல்லலாம். அப்ப இந்த காலகட்டங்கள்ல இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு தொண்ணூறு சதமானம் பலன் கிடைக்கும்னு சொல்லலாமா? கண்டிப்பா தொண்ணூறு சதமானம் பலன் கிடைக்கலாம்னு சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.